Cream bun சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ற அளவுக்கு வசதி இல்லை எனக்கு, கிரீம் பன் சாப்பிட்ற அளவுக்கு.
அதுவே ஒரு பிராண்டிங்கா மாறிடுச்சுல சார், திருநெல்வேலி அல்வா மாதிரி இந்த கடையில கிரீம் பன் அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி அது பிராண்டிங். இன்னைக்கு எல்லாமே பிராண்டிங் தான். மகாவிஷ்ணு கூட பிராண்டிங் பண்ணிக்கிற காலம் இது. கலைஞர் சொன்னதில்ல, விஜய் சொல்லலை, இதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றதில்ல அப்படிங்கிறதெல்லாம்
இல்ல சார், அவங்க திமுக தலைவரா சொல்லாதீங்க, முதலமைச்சரா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
அதே தான் கேட்கும். இந்த சமூக நீதி, வகுப்பு வாரி உரிமை, இடஒதுக்கீடு இதெல்லாம் காங்கிரஸில் ஒரு காலத்தில் அது கவனிக்கவில்லை, அது அங்கீகரிக்கவில்லை, அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற முடியாமல் தடுக்கிறதுன்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரியார் வந்து அந்த இயக்கத்தை விட்டு வெளியில வந்தார். சாரை உறிஞ்சிட்டு சக்கையை தூக்கி போட்ட மாதிரி இப்ப பண்ணி வச்சிருக்காங்க.
ஆனா வந்து ஒரு சில இடத்துல சொல்றாங்க திமுக தான் வந்து இந்த வீடியோவை ஃபோர்ஸ் பண்ணி டெலீட் பண்ண சொன்னாங்க அச்சுறுத்தல்னால.
அது அவங்களுடைய உரிமை, நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அது வந்து திமுக தரப்புல தான் ஒரு ப்ரெஷர் வந்து டெலீட் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் வந்துங்க அரசியல்ல என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் திரு லெனின் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
கிரீம் பன் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ற அளவுக்கு வசதி இல்லை எனக்கு, கிரீம் பன் சாப்பிட்ற அளவுக்கு.
ஓகே,
ஏன்னா நான் ஒரு சராசரி தமிழ்நாட்டு மனிதன், இந்திய குடிமகன். அவ்வளோ ஜிஎஸ்டிலாம் கொடுக்க முடியல அப்படிங்கிறது ஹோட்டல் முதலாளியே கதறும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ணுறது? அதனால் க்ரீம் பண்ணை சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு வேணா பண்ணை தனியாக க்ரீமை தனியாக வாங்கி தடவி சாப்பிட்லாம் அப்படின்னு தான் இந்தியர்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ இந்திய அளவில் அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு வரி விதிப்பு முறையை குறித்து தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தி வராங்க. இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை வந்து ராகுல் காந்தியும் சொல்லியிருக்காரு, இதை வந்து சீரமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை பொதுவாக இருக்குது. ஒரு வணிகராக, ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துகிறவரா தன்னிடம் வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த மேடையில் இருந்த ஒரு கஸ்டமரை சாட்சியமாக்கி தான் அவர் சொன்னார். அதை
ஸோ ஆனால் இந்த விஷயத்துல நீங்க குறிப்பிட்டு பார்க்கும்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க கிட்ட ஒரு ஹோட்டல் முதலாளி ஒரு கேள்வி கேட்பாரு. ஸோ அப்போ கேள்வி கேட்கும்போது வானதி ஸ்ரீனிவாசனை பத்தி சொல்லுவாங்க, இவங்க அடிக்கடி எங்க கடைக்கு வந்து ஜிலேபி சாப்பிடுவாங்க, ஏன் அதிகமான ரேட்டா இருக்கு? அதாவது ஒரு பர்சன் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து தனியா அவங்க விருப்பப்பட்டு சாப்பிட்ற விஷயத்தை எப்படி பப்ளிக்ல சொல்றது, இது வந்து சரியான விஷயம் தானா அப்படின்ற மாதிரி வானதி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பர்சனல் ஒப்பீனியன்னு பொது மேடைக்கு வர்றதில் வந்து நிறையா இருக்குது. இது மாதிரியான பர்சனல் ஒப்பீனியன் பாஜகவில் யாரும் பேசுனதே இல்லையா, வானதி சீனிவாசன் பேசுனது இல்லையா? அது அது ரெண்டாவது, அது ஒரு தனி விவாதம். கேட்கறது அது நடந்தது ஜிஎஸ்டி தொடர்பான ஒரு ஆய்வு கூட்டம். இதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? இதே வானதி சீனிவாசன் அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்களா?
அவங்கள பர்சனலா சொன்னதை குறிப்பிடுறது அவங்க உரிமை, அது கூட நான் பெருசா உள்ள வரல. அந்த கூட்டத்தில் நடந்ததுங்கிறது, அந்த கூட்டத்துல ஒரு கேள்வி கேட்டார்ல அவர், அந்த ஆமா அவர் ஒரு விளக்கம் கேட்கிறார், கேள்வி கூட கேட்கல.
மைய கருத்து ஒண்ணு.
இப்படி இருக்குங்க, கம்ப்யூட்டரே திணறுது, நான் இங்க கொடுக்குற ஜிஎஸ்டியில இதுக்கு இப்படி ஒரு குடும்பம் வந்தா ஒரு குடும்பத்துல ஒருத்தங்க சாப்பாட்டுக்கு ஒரு ஜி ஜிஎஸ்டி போட வேண்டியிருக்கு. ஸோ இதுக்கு வந்து கம்ப்யூட்டரே திணறுது, நீங்க அதுக்கு ஒரு நெறிமுறைப்படுத்துங்க அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஒரு சீரா கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அதை பற்றி ஏதாவது வானதி சீனிவாசன் கமிட் பண்ணாங்களா? பண்ண மாட்டாங்க. அவங்களால முடியாது, அவங்க ஒரு எம்எல்ஏ, அவங்களால அது முடியாது. அல்லது நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அதை பண்ணாங்களான்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்க எது சொன்னாலும் மக்களோட குரலை நாங்க கேட்க மாட்டோம், நாங்க ஆட்சியில இருக்கோம், நாங்க இருக்கிறபடிதான் இருப்போங்கிற ஆணவம் மட்டும்தான் பாஜகவினுடைய அடையாளம், அதோட அதிகாரமே தவிர மக்களுக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது.
ஓகே.
ராகுல் காந்தி அப்படி பேசிட்டாரு அமெரிக்கால போய், அன்னபூர்ணாகர் இப்படி பேசிட்டாரு கோயம்புத்தூர்ல அப்படிம்பாங்களே.
அந்த ஹோட்டல் ஓனர் தான் அவர் தான் வந்து இந்த மாதிரி நான் நிர்மலா சீதாராமன்ட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், அது என் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா இவங்களா மன்னிப்பு கேட்க கேட்கலையா, அவரா வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி வானதி சொன்னாங்களே.
மன்னிப்பு கேட்டவர் சொல்லட்டும், அது நான் தாங்க போய் கேட்டேங்கிறது பிரச்சனை இல்லை. இப்பவும் திரும்ப கேட்கிறேன், அவரை நீங்க மன்னிப்பு கேட்க வச்சு முதுகு பக்கமா இருந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாமா? ஆஹ் மன்னிப்பு கேட்கறது எதிரில இருந்தே போடலாம்.
ம்.
ஒருத்தர் உண்மையிலேயே மனதார வந்து அவர் மன்னிப்பு கேட்கிறாரு அப்படிங்கிறத, அதுக்கே நீங்க முதுகுக்கு பின்னாடி வச்சு கே எடுத்து போடணும். போட்டதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்டது வீடியோ போட்டதுக்கு ஏன் பாஜக தலை மாநில தலைவர் மன்னிப்பு கேட்கணும்?
அவர் அங்க ட்வீட் போட்டார்ல.
ஆமா, அங்கேருந்து அவர் ஒரு மன்னிப்பு, மன்னிப்புக்கு மன்னிப்பு எல்லாம் வருது, விளக்கம் மட்டும் வர மாட்டேங்குது. ஜிஎஸ்டிக்கான விளக்கம் வரல.
ஓகே.
இவங்க கேட்ட மன்னிப்புக்கு அவர் ஒரு மன்னிப்பு, அந்த மன்னிப்புக்கு ஒரு விளக்கம், அதுக்கு ஒரு இதுன்னு இருக்கிறதால சப்ஜெக்ட் அதுதான் சொல்றேன். இந்த பத்தாண்டு காலத்தை கடந்திருக்கிற பாஜக ஆட்சியில ஒவ்வொரு முறையும் திசை திருப்பல் நடக்கும். இப்ப அந்த டிராப்ல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அது வார் ரூம் வச்சு பண்ணாங்களா என்ன பண்ணாங்கலாம் நமக்கு தெரியல. ஆனா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் முப்பத்தஞ்சு ஆண்டுகளா பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அது, அந்த ஹோட்டல் நிறுவனம். அவங்க வந்து தனக்கு ஏற்படுற பாதிப்பு, அவங்க வர்றதுல வந்து இப்ப வழக்கமா வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய தயக்கம், இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றதுதானே ஒரு இதா இருக்க முடியும்.
நிச்சயம்.
அது வந்து அவரை மன்னிப்பு கேட்டாரு அல்லது கேட்க வச்சாங்க அல்லது அது வந்து எப்படியோ ஒண்ணு வீடியோவா வரும் பொழுது ஒட்டுமொத்த வணிகர்களையும் அது அச்சுறுத்துற செயல். எவனாவது பேசுன உன்னை வந்து காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிறது, ஆமா
கடைசியில அதுவே ஒரு பிராண்டிங்கா மாறிடுச்சுல சார், திருநெல்வேலி அல்வா மாதிரி இந்த கடையில கிரீம் பண்ணு அப்படின்னு சொல்லி.
ஆமா அப்படிங்கிற மாதிரி பிராண்டிங். இன்னைக்கு எல்லாமே பிராண்டிங் தான். மகாவிஷ்ணு கூட பிராண்டிங் பண்ணிக்கிற காலம் இது. அதனால பிராண்டிங்கை தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய பிரச்சனையின் அடிப்படைங்கிறத இதை தான் பார்க்கணும். அன்னபூர்ணாக்கு ஏற்கனவே பேர் இருக்கு. ஆனா அன்னபூர்ணாவோட கிரீம் பன்னுக்கு இப்ப வந்து பேர் வந்து கிரீம் பன் அப்படிங்கிறது அது வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசக்கூடிய ஒரு பொருளா மாறிடுச்சு.
அர்ஜுன் சம்பத் ஒரு வாட்டி ஒரு பேட்டியில சொல்றாரு, அது இல்லாம பல வலதுசாரி இயக்கங்களும் இதை தான் சொல்றாங்க. என்னன்னா திமுக வந்து குறிப்பா முதல்வர் ஸ்டாலின் வந்து தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்றது இல்ல. இப்ப விஜயும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லாதனால அவரும் ஸ்டாலின் மாதிரி தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அர்ஜுன் சம்பத் அவர் ஒரு அமைப்பு நடத்துறாரு, அவர் ஏதாவது சொல்லணும் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டு, அவர் சொன்ன மாதிரி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அவர் வந்து சொல்லலை அப்படிங்கிறாரு. கலைஞர் சொன்னதில்லை, விஜய் சொல்லலை, இதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றதில்லை அப்படிங்கிறதான்.
இல்ல சார், அவங்க திமுக தலைவரா சொல்லாதீங்க, முதலமைச்சரா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
அதே தான் கேட்கிறேன். இவங்க வந்து அதிமுகவோட கூட்டணியில இருந்த அமைப்பு தான் அர்ஜுன் சம்பத் அமைப்பு.
கண்டிப்பா
எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் அவர்கள் மூன்று முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கார்.
கண்டிப்பா.
ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகள் அவர் வந்து அந்த பொறுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துல பதினோரு தீபாவளி வந்திருக்கு. எந்த தீபாவளிக்காவது எம்ஜிஆர் வாழ்த்து சொன்னாரு? எந்த விநாயகர் சதுர்த்திக்காவது எந்த சரஸ்வதி பூஜைக்காவது எம்ஜிஆர் வாழ்த்து சொன்னாரு அப்படின்னு அர்ஜுன் சம்பத்தை சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து விஜய் வரைக்கும் பேசலாம்.
ஆனா அவங்களே திராவிட இயக்கங்களை ஏத்துக்கலையே சார். ஆனா ஒரு காலத்துல கூட்ட கூட்டணியில இருந்தாங்க, ஆனா இப்போ
இல்ல இருக்காங்க இல்லைன்னா சொல்ல வரல, அவங்க இருக்கட்டும். இது ஏன் வந்து நீங்க இவங்களுக்கு மட்டும் அளவுகோல் வைக்கிறீங்க? அந்த எம்ஜிஆர் இதுக்கு சொல்ல சொல்லுங்க.
ஓகே ஓகே
ஜெயலலிதா சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. ஆனா எம்ஜிஆர் சொன்னாரா? பதினோரு முறை இருந்தாரு.
சொல்லலாம்.
எம்ஜிஆர் ஏன் சொல்லவில்லை என்பதுதான் நீங்க அடுத்தடுத்து நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை. அதை முதல்ல தெரிஞ்சுட்டு வர சொல்லுங்க அர்ஜுன் சம்பத்தை, அப்புறம் பேசிக்கலாம்.
ஓகே
தமிழ்நாட்டின் அரசியல் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக அப்பவும் திமுக தான் இருந்துச்சு. அது எப்பொழுதும் அதுதான் இருக்கும். அதனாலதான் திமுகவை நோக்கி எல்லாருமே பாய்வாங்க. உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கணும்னா கூட திமுக தான் திட்டி ஆகணும். அது அதிமுக மட்டும் இல்லை, நேத்து முளைச்ச கட்சி, நாளைக்கு முளைக்க போற கட்சி எல்லாமே திமுக தான் டார்கெட் பண்ணும். ஏன்னா அதுதான் இங்க இருக்கக்கூடிய இயக்கம்.
ஓகே.
அந்த இயக்கத்துக்கான ஒரு மாற்றுக் கொள்கையை வச்சு நீங்க மக்களிடம் வெற்றி பெற்று வந்தால் அது ஜனநாயகம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு உரிமை. அவர் வந்து உளமாற உறுதி கூட இருந்தாலும் அவர் முருகன் மாநாட்டம் நடத்துறாரு, ஆயிரம் கோயிலுக்கு மேல கும்பா குடமுழுக்கு நடத்தி முடிச்சிருக்காரு. வர திங்கக்கிழமை ஒரே நாள்ல நூத்தி ஒரு கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ண போறாங்க செப்டம்பர் பதினாறு. அது மாதிரி வந்து நீங்க செயல்பாடு எப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, இவங்க சொல்றேனே, நான் இவங்க வந்து எங்கேயாவது செயல்பாடை பார்க்குறாங்களா? ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிறது, ஒரு இதை பிடிச்சி, ஏன்னா வந்து ஜிலேபி நான் சாப்பிட்டது இல்லை, நான் வந்து அது பண்ணலன்னு போய் சொல்லிட்டு இருக்கிறது ஒண்ணு.
பூண்டு.
அதே மாதிரி பூண்டு நான் திங்க மாட்டேங்கிறது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டா, அடுத்தது வந்து இப்ப இந்த மாதிரி வந்து ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறாங்களே தவிர என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க.
ஓகே.
இந்த நீ ஆனா இவங்க செய்ய மாட்டாங்க. ஜிஎஸ்டி வரியில அந்த ஹோட்டல் முதலாளி கேட்ட அந்த கோரிக்கையில இதுக்கு ஏதாவது தெளிவான பதில் இருக்கா? ஒரு ஆலோசனையை கலந்தாய்வு கூட்டம் அதுக்கு தான் நடத்துறீங்க, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வக்கு இல்லாம ஒரு ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
ஸோ இதெல்லாம் ஓகே தான் சார். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்றது இல்ல, ஆனா அதே வேளையில ஏன் ஓணத்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆஹ் ஓணம் இது நல்லாவே கே நல்ல ஒரு கேள்வி.
ஏன்னா வந்து அதுவும் வந்து ஒரு விஷ்ணுவுடைய ஒரு அவதார கதை தான்.
அவதாரம் அது ரொம்ப சிம்பிளா பேசுவோம். அது ஒரு புராண கதையின் அடிப்படையில, இது ஒரு புராண கதையின் அடிப்படையில இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க வந்து உங்களுக்கு மகாபலி, அதான் மாவலி சக்கரவர்த்தி கதை நீங்க சொல்றீங்க. அங்க என்ன சொல்றீங்க? நரகாசுரன் அப்படின்னு ஒருத்தனை சொல்றீங்க. இந்த நரகாசுரன், அசுரன், ராவணன் இது எல்லாமே திராவிடர்களை குறிக்கக்கூடிய, திராவிட இனத்தை குறிக்கக்கூடிய. இல்லை நீங்க எல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் இந்த பக்கம் இருப்பான், அவங்கெல்லாம் அந்த பக்கம் தேவர்கள்னு சொல்லுவாங்கன்னா அந்த பக்கம் இருப்பாங்க, வடபுலத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
இதை நம்ம சொல்லல, விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஓணம் என்னவா? ஓணம் இது நீங்க சொல்ற புராண கதை தான். அங்கே என்ன ஆகுது? மாபலி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் மகாபலி அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாவலி சக்கரவர்த்தி வந்து ஆஹ் நல்லாட்சி கொடுக்கிறாரு. தன் பலத்தை வலி வலுப்படுத்திக் கொள்ள, புராணத்தின் அடிப்படையிலே பேசுவோம், தன் பலத்தை வலுப்படுத்திக் கொள்ள அவர் ஒரு யாகம் செய்யறாரு, வேள்வி செய்யறாரு. அந்த வேள்வியை வந்து அசுர குலத்திற்கான ஆஹ் வே வேத விற்பனராக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் வந்து அதை பண்றாரு. அப்ப தனக்கு இவர் பண்ணுனா இவனுக்கு பலம் கிடைச்சிரும். யாரு? இந்த மாவலி சக்கரவர்த்தி. அவனை வந்து அந்த மக்களுக்கு நல்லாட்சி வழங்கி கொண்டிருக்கிறான், மக்கள் நல்லா இருக்காங்க. திராவிட மாடல், அந்த காலத்து திராவிட மாடல் ஆட்சின்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி அவன் செயல்பட்டு இருக்கிறான். அப்ப இது நல்லா ஆயிடக்கூடாதுன்னு இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு மாதிரி அன்னைக்கு இருந்த அந்த தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற, ஆமா, அது வந்து அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் போய் முறையிடுறாங்க.
ஹிஸ்டரியிலே கம்பேர் பண்றீங்களே.
விஷ்ணுகிட்ட அவர்கிட்ட சொல்லி, திருமால்கிட்ட சொல்லி, நீங்க இதை வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற சொன்னா அவங்க ரெப்ரசன்டேட்டிவா அங்கேருந்து கிளம்பி அவர் வந்து அவர் வந்துதான் அப்ப என்ன பண்றாருன்னா அந்த வாமன அவதாரம், சிறிய உருவம் இந்த உள்ள அவதாரம் அவர் எடுத்துட்டு அவர் வந்து அவர் மூன்று அடி மண் கேட்கிறார். அந்த இதுல எல்லாம் யாகம்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் பரிசுலாம் கொடுத்து முடிச்சிட்டாரு. யாரு? மாவலி சக்கரவர்த்தி வந்தவங்களுக்கெல்லாம் கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டாரு. அதுக்கு வந்தவங்க இவர் அந்த நேரம் வந்து கேட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சே அப்படின்னா, எனக்கு பெருசா வேணா ஒரு மூணு அடி மண்ணு கொடு. சரி, மூணு அடி மண்ணு தானே அப்படின்னதும் அப்ப இவர் என்ன பண்றாரு, வந்த உருவம்னா இத்தனை வந்து கால் வந்து சின்னதா தான் இருக்கும், அதே வந்து சிறிய உருவம். அப்ப என்ன பண்றாரு, விஸ்வரூபம் எடுக்கிறாரு. பெரிய பேருருவம் எடுத்து ஒரு அடி அடிச்சா அது என்ன ஆயிடுதுன்னா பூமியை முழுக்க அளந்துடுறாரு. இரண்டாவது அடியில வானத்தை அளந்துடுறாரு. இப்ப மூன்றாவது அடி அவருக்கு தேவை வைக்கணும். மன்னன் கொடுத்த வாக்குப்படி மூணாவது அடிக்கு அவன் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப வேற வழி இல்லாம தன் தலையை கொடுப்பதாக சொல்றார். மன்னன் வந்து மாவலி சக்கரவர்த்தி தன் தலையை கொடுக்கிறார். தலையை வச்சு அவர் அவ்வளவு பெரிய கால் வச்சு அழுத்தினா என்ன ஆகும்? அது வந்து போய் அவர் மண்ணோட புதைஞ்கிறாரு. யாரு? மாவலி சக்கரவர்த்தி புதைகிறார்.
ஆ.
அப்ப இந்த விஸ்வரூபம் எடுத்த திருமால் கேட்கிறாரு, உனக்கு என்ன ஆசை அப்படின்னு ஒரு இறுதி ஆசை கேட்பாங்களா? அப்ப கேட்கும்போது ஆண்டுக்கு ஒரு முறை நான் வந்து என் நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், அதுக்கு வந்து நீங்க இது பண்ணணுங்கிறதுதான்.
ஓகே.
அதுதான் இந்த ஆவணி மாதம் ஓணம் நட்சத்திரம். அவர் வரும் பொழுது அந்த அத்தப்பூ கோலம் என்கின்ற பூக்கோளங்களை போட்டு, அதே மாதிரி அவர் உணவு, அவர் ராஜா இல்ல மாவலிச்சு, அப்பதான் ராஜா விருந்து அந்த இலை முழுக்க அவ்வளவு வகைகளை செஞ்சு அந்த ஓணம் பண்டிகைக்கான சிறப்பு இதெல்லாம் செஞ்சு தங்களுடைய அரசன் வருகிறான், தங்களுக்கு நல்லாட்சி கொடுத்த ஒரு அரசன், சூழ்ச்சியால் பழிவாங்கப்பட்ட ஒரு திராவிடன் வரான் அப்படிங்கிறனாலதான் அவங்க வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிற நாள் தான் ஓணம்.
கண்டிப்பா. ஓகே
அவன் வருகிறாங்கிறத வரவேற்கிறாங்க. நீங்க செத்ததை கொண்டாடுங்கிறது எப்படி வந்து இதா இருக்கும்? உங்க புராண கதையில ரெண்டுத்துக்கும் முரண்பாடு இருக்குல்ல. இப்ப வந்து அதுல குறிப்பாக நீங்க அதனாலதான் அதுக்கு வாழ்த்து சொல்றது. அது மட்டும் இல்ல, நடுவுல ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னாரு, நீங்க வந்து அதை வந்து வாமன ஜெயந்தியா கொண்டாடணும், அது வந்து ஓணத்தை வந்து நீங்க இவரை மாவலி சக்கரவர்த்தியை வரவேற்கிற நாளா வச்சுக்க கூடாது, அதை வாமன ஜெயந்தியா கொண்டாடணும் கொண்டாடுங்க நீங்க என்னதும் கேரளாவே கொந்தளிச்சுது.
ஓகே ம்
அப்பதான் சொன்னாங்க, நாங்கள் திராவிடர்கள், நாங்க அப்படி கொண்டாட மாட்டோம், எங்களுக்கு என்ன இது வந்து இங்க திராவிட இயக்கம்னு நம்ம தனி அமைப்பாக இருந்தாலும் எல்லா பக்கமும் அந்த உணர்வு இருக்கு.
ம் திமுக கூட்டணியில வந்து பல தோழமை கட்சிகள் இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு முதன்மையான கட்சி. அதோட தலைவர் திருமாவளவன் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பழைய காணொலியை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. அதுல வந்து ஆஹ் ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. ஸோ அது சொன்னதுக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்கள் வந்து கடைசியில் அந்த வீடியோவை அவரே டெலீட் பண்ணிடுவாரு. ஸோ இது ஒரு அச்சுறுத்தலா பாக்குறீங்களா? இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகள் அனைத்துமே வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோட கொள்கை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒத்த கருத்து இருக்கு. நமக்கு என்ன இங்க சமூக நீதி, அடிப்படை சமூக நீதி, அதை எல்லா இந்த கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஆதரிக்குது. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, இந்த சமூக நீதி, வகுப்பு வாரி உரிமை, இடஒதுக்கீடு இதெல்லாம் காங்கிரஸில் ஒரு காலத்தில் அது கவனிக்கவில்லை, அதை அங்கீகரிக்கவில்லை, அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற முடியாமல் தடுக்கிறதுன்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரியார் வந்து அந்த இயக்கத்தை விட்டு வெளியில வந்தார். இன்னைக்கு நூறு ஆண்டுகள் கழித்த பிறகு காங்கிரஸ் கட்சி சமூக நீதி எந்த அளவுக்கு பேசுது? ஐம்பது விழுக்காட்டுக்கு மீண்டனான இடஒதுக்கீடு, அந்த கேப், இது சீலிங்கை நீங்க மாத்தி ஐம்பது விழுக்காடுக்கு மேல கொடுக்கணுங்கிறத தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் முன்வைத்த இயக்கம். சாரை உறிஞ்சிட்டு சக்கையை தூக்கி போட்ட மாதிரி இப்ப பண்ணி வச்சிருக்காங்க.
ஆனா வந்து ஒரு சில இடத்துல சொல்றாங்க திமுக தான் வந்து இந்த வீடியோவை ஃபோர்ஸ் பண்ணி டெலீட் பண்ண சொன்னாங்க அச்சுறுத்தல்னால.
அது அவங்களுடைய உரிமை, நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அது வந்து திமுக தரப்புல தான் ஒரு ப்ரெஷர் வந்து டெலீட் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரியான.
அதெல்லாம் வந்துங்க அரசியல்ல என்ன வேணாலும் சொல்லலாம். திமுகவோட ப்ரெஷருக்கு என்ன அவர் வந்து அவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் இந்த கூட்டணியில இருக்க வேணான்னு நீங்கள் விரும்புகிற மாதிரி அவங்க வந்து, அதாவது நீங்கள் என்றால் ஊடகத்தினரோ எதிர்கட்சியினரோ விரும்புற மாதிரி ஒண்ணுன்னா அவர் ஏன் திமுக ப்ரெஷருக்கு அவர் ஏன் கேட்க போகணும்?
அதே மாதிரிதான் வந்து ஆப்போசிட் சைட்ல இருந்தும் அந்த ஹோட்டல் உரிமையாளர் நான் தான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு.
ஆமா,
அவரை ஃபோர்ஸ் பண்ணி யாரும் மன்னிப்பு கேட்கல அப்படின்ற.
இல்ல நான் அது அவர் சொல்லட்டுங்க. நான் திரும்பவும் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறத வந்து மன்னிப்பை தாண்டி நான் அந்த விவகாரத்தை தான் பேசணும்.
கண்டிப்பா
நீங்க வந்து திமுக சொன்னனால எடுத்துருச்சு அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அதுல என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ ஒரு கூட்டணி இதா போறப்ப அவரே சொல்றாரு. இப்ப அவர் மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க, விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்துறாங்க, மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிறது.
கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா.
இப்ப மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லைமா அப்படிங்கிறத பத்தி நீங்க தனியா ரொம்ப நேரம் பேசலாம். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள்ல மதுவிலக்கு இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல ஏன் இல்லை, இருக்கிற மாநிலங்கள்ல மதுவிலக்கு என்ன அளவுல இருக்கு, எந்த அளவுல செயல்பாட்டுல இருக்கு எல்லாம் பேசும். ஆனாலும் அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து கள்ளக்குறிச்சி நிலவரத்துக்காக அவர் ஒரு அவர் ஒரு இதை எடுக்கிறார். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு. இப்போ பல இடங்கள்ல வந்து சிபிஎம் வந்து தொழிலாளர்களுக்கான போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. கூட்டணியில இருக்கிற கட்சிகள் அதன் அதன் உரிமைகள் சார்ந்து கோரிக்கைகளாக வைப்பார்கள். போராட்டம்
இல்ல சார், அது அது தவறு இல்லை சார். அவங்க கொள்கைக்கு தகுந்தவாறு தோழமை கட்சிகளுடைய திட்டத்தையும் தாண்டி அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா அதே வேளையில அதிமுகவுக்கும் அழைப்பு விடும்போது இது மறைமுக ஒரு அவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்களே, அடுத்து உங்க கூட நான் கூட்டணி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது அது அதை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த உரிமையோ அதை பற்றி அவர் பரிசீலிக்கக்கூடிய வாய்ப்போ இருக்கு. இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி என்று இந்திய அளவில் இருக்கக்கூடிய கூட்டணி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி தான். எங்கு யாருக்கு வலிமை இருக்கிறதோ, எது பலமா இருக்கோ அந்த இயக்கம். அப்ப இந்த கூட்டணியை ஒரு இன்டாக்டா வச்சுக்கக்கூடிய, அந்த ஒருங்கிணைத்து வச்சுக்கக்கூடிய, வலிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பக்குவமான அணுகுமுறை என்பது திமுகவின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கு. அது அது வந்து பலர் கண்ணை உறுத்துது.
இந்த ஒற்றுமைக்கு வந்து யார் வந்து ஒரு உறுத்தலா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லைன்னு உறுத்தலா இல்லை, எதிர்கட்சிகளுக்கு உறுத்தலா இருக்கு.
இப்ப சீமான் சொல்லியிருக்காரு, திருமாவளவன் அவர்களுடைய தைரியத்தை நான் பாராட்டுறேன்.
ம் அது எல்லாம் பாராட்டுவாங்க. ஏன்னா இது அது வந்து அதுதான் நான் சொல்லிட்டேனே, நீங்க பேர் சொல்லி சொல்றீங்க, பேர் சொல்லாமலும் சொல்லலாம். நேற்று முளைச்சது, இன்னைக்கு முளைச்சது, நாளைக்கு முளைக்க போறது எல்லாருக்கும் திமுக தான் உறுத்தும். ஏன்னா திமுக கொள்கை வழியில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான இயக்கம். நீங்க அது கூப்புக்கு போயிடுச்சுன்னு நினைச்சா அது எந்திரிச்சு வருது, ஏதோ ஒரு பழியை தூக்கி. அதாவது இந்தியாவின் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டாலும் பழி வந்து திமுக மேலே, இலங்கையில் ஒன்று நடந்தாலும் பழி திமுக மேலே. ரெண்டு பக்கமும் முரண்பட்டு இந்த பக்கத்துக்கு எதிர்ப்பா, இந்த பக்கம் ஆதரவா, அந்த பக்கம் எதிர்ப்பா இருக்கிற ரெண்டு தரப்பு சார்ந்தும் பழிகள் திமுக மேலே விழுந்திருக்கு. இதையெல்லாம் கடந்து தான் இந்த மாதிரியான இதெல்லாம் சாதாரண பழி கிடையாது. இந்த பழிகள்ல எல்லாம் கடந்து அது வந்து வெறும் பொய்ப்பழி, அது உண்மை அல்ல என்பதை நெருப்பாற்றில் நீந்தி கடந்த புடம்போட்ட தங்கமாக இருக்கிற இயக்கம் தான் திமுக. அது மேல அரசியல் ரீதியா எவ்வளவு குற்றச்சாட்டு வேணாலும் வைங்க, அது வந்து ஒரு நிர்வாக ரீதியான சில இடங்களை நீங்க குற்றச்சாட்டுகள் கூட வைங்க, அதையெல்லாம் சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய, அதையெல்லாம் கவனிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் அதற்கு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் வந்து அது. அதனால ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு இது நடக்கிறதுக்கும் ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து அரசியலில் எப்படி வேணாலும் முடிச்சு போடலாம், அது வந்து தவறு இல்லை. அது நீங்கள் பார்க்குற பார்வை கோணங்கள், நான் பார்க்குற கோணத்துலேருந்து ஒரு செய்தி வந்து உங்களுக்கு மாறுபட்ட கோணத்தில் இருக்கும். அது வந்து ஜனநாயக உரிமை, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை உரிமை. அது நீங்கள் வந்து பகுத்தறிவு சிந்தனை இருக்கிற எல்லாருக்குமே இருக்கக்கூடிய உரிமை தான். ஆனால் இப்படி ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது திமுக கடைசியா எப்படி அதை ஒரு ஒன்றை ஒரு இதை கட்டமைக்குது, ஒரு தேர்தல் களத்துக்கு போகும் பொழுது அது எப்படி இருக்கு, எவ்வளவு வலிமையான சூழல்களை அது எதிர்கொள்ளுது யோசிச்சு பாருங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவாகுங்கிறத யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா?
நிச்சயமா.
தமிழ்நாடு மட்டும் தனிச்சு நிற்கிது, இங்கே மட்டும் ஒரு கூட்டணியை உருவாக்கி இதே ஃபார்முலா தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தமிழ்நாடு ஃபார்முலாவாக இருந்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்தியாவின் ஃபார்முலாவாக மாறுது.
ம்.
தமிழ்நாட்டில் அந்த ஃபார்முலாவை உருவாக்கியவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர். அதை தான் இந்தியாவுக்கான முன்னோடியாக வச்சார்.
கண்டிப்பா.
அவர் தான் போய் அதை கட்டமைச்சு பண்ணும் பொழுது இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வலிமையான எதிரணியும் பெரும்பான்மை இல்லாத ஆளுங்கட்சி வந்திருக்கு. இதுதான் திமுகவுடைய அந்த அதை எடுக்கக்கூடிய முடிவுகளின் விளைவு. எப்பொழுதுமே இந் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய ஜனநாயகத்துக்கு நெருக்கடி ஏற்பட்ட காலங்களிலெல்லாம் ஒரு சரியான அணுகுமுறையை கையாண்டு வழிகாட்டிய இயக்கம் திமுக. அது தொடர்ந்து வழிகாட்டும். அதனுடன் பயணிக்கக்கூடிய ஒரே அளவிலான மனநிலை கொண்ட, சமூக நீதியில் அக்கறை கொண்ட, மத நல்லிணக்கத்தில் அக்கறை கொண்ட, இந்த தமிழ்நாடின் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட சக்திகள் எல்லாம் இப்போ போலவே சேர்ந்திருக்கும். நீங்க எலெக்ஷன்லையும் பார்ப்பீங்க. நன்றி.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு கோவி லெனின் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.
நன்றி.